Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th old புக்கில் செகண்ட் டேர்முக்கான செகண்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு செகண்ட் யூனிட்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உரைநடை பகுதி. இந்த உரைநடைக்கான தலைப்பு அப்படின்னா இளமையில் பெரியார் கேட்ட வினா. இளமையில் பெரியார் கேட்ட வினா அப்படின்ற தலைப்பில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே நமக்கு ஒரு ஸ்டோரி வந்து கொடுத்துருப்பாங்க. 6th book அப்படின்றப்ப 6th பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. உள்ளே எங்கெங்கெல்லாம் முக்கியமான பாயிண்ட் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? பெரியாரோட இயற்பெயர் அப்படின்னா ராமசாமி. இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பெரியாரோட இயற்பெயர் ராமசாமி. பெரியாரோட அம்மா அப்பா பேர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வெங்கடப்பர் சின்ன தாயம்மாள். வெங்கடப்பர் சின்ன தாயம்மாள். ஓகேவா? ஈவேரா பெரியார் நம்ம சொல்றோம். ஈ வே ரா பெரியார் அப்படின்னு சொல்றோம். அப்போ வேன்றது யாரு? வேன்றது வெங்கடப்பர் அப்படின்றது. இந்த ரான்றது என்னது? ராமசாமி அவரோட இயற்பெயர். அப்ப ஈன்றது என்னது? அவரோட ஊரு ஈரோடு அப்படின்றது அவரோட ஊரு. ஓகேவா? அப்ப ராமசாமி அப்படின்றது அவரோட இயற்பெயர். அவங்க அப்பா பேரு வெங்கடப்பர், அவங்க அம்மா பேரு சின்ன தாயம்மாள். ஓகேவா? இவரோட ஊர் எந்த ஊருன்னு கொடுத்துருக்காங்க? ஈரோடு. பெரியாரோட ஊர் வந்து எது? ஈரோடு. மீதி இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப கீழே வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர். யாரை சொல்றாங்க? பெரியார. தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர். ஏன் இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளரும் கூட. பெரியார் ஈவேரா என்றும் அவரை அழைப்பார்கள். பெரியார் ஈவேரா என்றும் அவரை அழைப்பார்கள். நம்ம தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே மாபெரும் சிந்தனையாளராக விளங்கியவர் யார் அப்படின்னா பெரியார். ஓகேவா? மீதி உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டோரியா இருக்கும். ஓகேவா? அதில் என்ன கதை கொடுத்துருப்பாங்கன்னா எப்படி வந்து தாழ்த்தப்பட்டவங்களை நடத்துறாங்க, கீழ் ஜாதியினரை நடத்துறாங்க அப்படின்ற பாயிண்ட்ஸ் தான் உள்ளே இருக்கும். ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து ரேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். பெரியார் ஆரம்பித்த சங்கத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பகுத்தறிவாளர் சங்கம். இது யார் ஆரம்பித்த சங்கம்னு கேட்பாங்க. யார் ஆரம்பித்தது? பெரியார் ஆரம்பிச்சது. அந்த சங்கத்தோட பேரு பகுத்தறிவாளர் சங்கம். நெக்ஸ்ட், இளமையிலேயே பெரியார் மகாத்மா காந்தியின் தொண்டராக இருந்தார். இளமையில யாரோட தொண்டனா இருந்தாரு? மகாத்மா காந்தியின் தொண்டராக இருந்தார். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். இவர் காந்தியோட ஒரு எப்படி சொல்றது, காந்தியோட ஒரு சீடரா ஒரு தொண்டனா பெரியார் வந்து இருக்காரு இவரோட இளமை காலத்துல. இவர் காங்கிரஸ் கட்சியில வந்து சேர்றாரு. அந்த காங்கிரஸ் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா நிறைய போராட்டங்கள் மறியல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கள்ளுக்கடை மறியல்ல இவர் வந்து பெரியார் வந்து ஈடுபடுறாரு. அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா கல்லு இறக்குறதுக்கான மரம் இருந்தாதானே கல் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மரங்களையும் வெட்டுறாரு. அதுல மெயினா சொல்லணும் அப்படின்னா இவரோட தோட்டத்துல இருந்த எல்லா தென்னை மரங்களையும் என்ன செஞ்சாரு அப்படின்னா வெட்டுனாரு அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? தன்னோட தோப்புல இருந்த தென்னை மரங்களையுமே கல் இறக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன செஞ்சாரு அப்படின்னா பெரியார் எல்லா தென்னை மரங்களையுமே வெட்டியிருப்பாரு. நெக்ஸ்ட், கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொன்னாரு? கதர் துணி அணியணும் அப்படின்றத சொல்றாரு. நெக்ஸ்ட், கீழ் ஜாதின்னு இல்லை மேல் ஜாதின்னு இல்லை, எல்லாருமே மனித ஜாதி தான், மக்கள் அனைவரும் மனித ஜாதி அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே பாடுபட்ட ஒரு மனிதர் அப்படின்னா அது வந்து பெரியார் அவர்கள். நெக்ஸ்ட், பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் சுயமரியாதை. ஓகேவா? மரியாதைனா என்ன, சுயமரியாதைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. மரியாதைனா என்னது? மற்றவங்கள நம்ம எப்படி ட்ரீட் பண்றோம், மற்றவங்கள மதிக்கிறது மரியாதை. அப்ப சுயமரியாதைனா என்ன? தன்னைத்தானே மதிக்கணும், தன்னோட மரியாதையை தக்க வச்சுக்கணும். இது ரெண்டையும் தான் சுயமரியாதை அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து சொல்லி அதை தான் நம்ம வந்து கண்டிப்பா நமக்கு சுயமரியாதை இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. ஓகேவா? நெக்ஸ்ட், மரியாதையையும் சுய மரியாதையையும் தம் இரு கண்களாக கருதினார். முக்கியமான பாயிண்ட், மரியாதையையும் சுய மரியாதையையும் தம் இரு கண்களாக கருதியவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேவா? யாரு? பெரியார். ஒரு முக்கியமான பாயிண்ட். இதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த ஐயாவை பத்தி படிக்கிறப்ப அங்கேயுமே கொடுத்துருப்பாங்க, அரசியலும் தெய்வீகமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. குமரகுருரை பத்தி படிக்கிறப்ப தமிழும் தெய்வமும் என்னோட இரு கண்கள்னு அவர் சொல்லியிருப்பாரு. இதே இது பாரதியாரை பத்தி பாக்குறப்ப நாடும் மொழியும் எனது இரு கண்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி கண்களை பத்தி சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது ரெண்டும் தான் என்னோட ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரியார் சொன்னது எது? மரியாதையையும் சுய மரியாதையையும் தம் இரு கண்ணாக கருதினார். நெக்ஸ்ட், கேரளாவில் வைக்கம் என்னும் ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்றுத்தெருவில் நடப்பதற்கு தடை இருந்தது. அதனை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றதனால் வைக்கம் வீரர் என அழைக்கப்பட்டார். கேரளாவில் வைக்கம் அப்படின்னு ஒரு ஊர் வந்து இருக்கு. அந்த ஊர்ல எப்படி அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் இருக்கக்கூடிய அந்த கோவிலை சுத்தி என்னென்ன திருவெல்லாம் இருக்கோ அதில் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி மக்கள் நடந்துட்டாங்க அப்படின்னா தீட்டுப்பட்டுருமா, அதனால நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் வந்து கேரளாவில் அந்த காலத்துல வந்து போட்டிருந்திருக்காங்க. அதை எதிர்த்து வெற்றி பெற்று கொடுத்தவர் யார் அப்படின்னா நம்ம பெரியார். ஓகேவா? அப்ப வைக்கத்துல வெற்றி பெற்று கொடுத்ததுனால இவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி அன்போட அழைக்கிறாங்க. ஓகேவா? வைக்கம் வீரர் யாருன்னு கேட்டாங்கன்னா அது வந்து பெரியார். இவருக்கு வைக்கம் வீரர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா திருவிகா. யாரு? திருவிகா. அந்த புக்ல இருக்காது, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை பெரியாருக்கு வழங்கியவர் திருவிகா, திருவி கல்யாண சுந்தரனார். ஓகேவா? நெக்ஸ்ட், இவர் ஆரம்பித்த அந்த சுயமரியாதை இயக்கம் அப்படின்றது ரொம்பவே வலுவான ஒன்னா மாறிடுச்சு. ஓகேவா? வாழணும் அப்படின்னா அறிவு அப்படின்றது அதிகமா தேவை. ரெண்டாவது சுயமரியாதை அப்படின்றது மிக மிக முக்கியம் அப்படின்றத வலியுறுத்தியவர் பெரியார்.
மெயினாக இவர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மனிதர்களை மனிதர்களாக பார்க்கணும், அவங்களையும் கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அதே மாதிரி இப்போ மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. பெண் இருக்கக்கூடிய மனிதர்களையும் ஆண் பெண்ணுன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே என்ன இருக்கு அப்படின்னா பாகுபாடு காட்டுறது, அவங்களுக்கான ஊதியங்களை குறைச்சு தர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. அப்போ பெண்களையும் மதிக்கணும் அப்படின்னு அதிகமாக பேசின ஒரு தலைவர் அப்படின்னா யார் அப்படின்னா அது வந்து பெரியார். பெண்களுக்காக குரல் கொடுத்த ஒரு முக்கியமான தலைவர்கள்ல பெரியாரும் ஒருவர். ஓகேவா? தாய்மார்தாம் ராமசாமிக்கு பெரியார் என பட்டம் வழங்கினார்கள். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நம்ம சொன்னாலே பெரியார் அப்படின்னு சொல்றோம், ஈவேரான் மேக்சிமம் சொல்றதே கிடையாது. பெரியார் அண்ணா அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப பெரியார்ன்ற பேரே இவரோட பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவருக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை வழங்கினதே யார் அப்படின்னா தாய்மார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்கள் மாநாட்டில் தான் இவருக்கு பெரியார்ன்ற பட்டம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்பதனை பெரியார் வலியுறுத்தினார். பெண்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னா பெண்கள் வந்து என்ன செய்யணும், கல்வி கற்க வேண்டும் அப்படின்றத வலியுறுத்துறாரு. அதே மாதிரி பெண்கள் எப்பயும் துணிவோட தைரியமா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், எந்த ஒண்ணு நடந்தாலும் நம்பிக்கையை கைவிடக்கூடாது, ரொம்ப துணிவா இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. நெக்ஸ்ட், ஆண்கள் எப்படி மற்போர், குத்துச்சண்டை இந்த மாதிரி விளையாட்டுகளை கத்துக்கிறாங்களோ அதே மாதிரி பெண்களுமே கத்துக்கணும். இது மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் ஜாப்ல, இராணுவத்துல, காவல்துறை அப்படின்னு சொல்லி முக்கியமான துறைகள்லையுமே பெண்கள் வந்து வரணும் அப்படின்றத பெரியார் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்காரு. ஓகேவா? இன்னைக்கு எல்லா ஃபீல்டுலையுமே பெண்கள் வந்து இருக்காங்க. அரசு பணியில, இராணுவத்துல, காவல்துறைன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பெண்கள் வந்து இருக்காங்க. ஆனா பெரியாரோட காலத்துல ஒருத்தவங்க ரெண்டு பேர் இந்த மாதிரிதான் இருந்தாங்க. அப்பயே பெரியார் என்ன செஞ்சாரு அப்படின்னா பெண்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அறைகூவல் வந்து விடுத்திருக்காரு. ஓகேவா? அதை தான் நமக்கு வந்து புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். குணமா இருந்தாலும் சரி, அறிவா இருந்தாலும் சரி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ஓகேவா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் குணத்துலையும் அறிவுலையும் எந்த வேறுபாடும் கிடையாது, ரெண்டு பேருமே சமந்தான் அப்படின்றத திரும்ப திரும்ப வற்புறுத்திக்கிட்டே இருந்தவர் நம்ம பெரியார். ஓகேவா? தன் 95 அகவையிலும் கூட புதிய சிந்தனைகளை எடுத்து கூறினார். கிட்டத்தட்ட 95 வயசு, எவ்வளோ வயசாயிருக்குன்னு பாருங்களேன். அந்த வயசுல கூட இந்த மாதிரி சிந்தனைகளை சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு பெரியார் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றார். அறிவு அப்படின்றது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், புதுசா என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கணும். ஓகேவா? நெடுநாள் வாழ்ந்தவர் பெரியார். நமது சமுதாயத்திற்கு செய்த தொண்டுகள் எண்ணற்றவை. இவர் வாழ்ந்த நாட்களும் அதிகமான நாட்கள். அதே மாதிரி இவர் நமக்காக செஞ்ச நிறைய செயல்கள், தொண்டுகள் அப்படின்றதும் அதிகமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து நான் சொல்றேன், அது இந்த இடத்துல இருக்காது, ஆனா நம்ம நோட் பண்ணி நீங்க வந்து படிக்கணும். பெரியார தமிழ்நாட்டின் ரூசோ என கூறியவர் ராமசாமி முதலியார். பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என கூறியவர் யாருன்னு கேட்பாங்க, ராமசாமி முதலியார். தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு அப்படின்னா அது ராமசாமி முதலியார். இப்படியும் கேட்கலாம், தமிழ்நாட்டின் ரூசோ யார் அப்படின்னு கேட்டா அது பெரியார். இந்த மாதிரி சொன்னவர் தான் யாரு, ராமசாமி முதலியார்.
சிறப்பு குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. 17/9/1879, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்தவர். டிசம்பர் 24 1973 மறைந்தார். ஓகேவா? 17/9, அதாவது செப்டம்பர் 17 பிறந்து டிசம்பர் 24 இறந்திருக்காரு. இயரை வந்து பாருங்க, 1879 to 1973. தம் வாழ்நாளில் 8600 நாட்கள் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து 10,700 கூட்டங்களில் 21,400 மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டு ஆற்றினார். ஓகேவா? நம்ம மேக்சிமம் நிறையா தலைவர்களை பார்த்துருப்போம். இந்த மாதிரி அக்யூரேட்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நாள் வாழ்ந்திருக்காரு, இதில் பாதிக்கு பாதி வந்து ஜெயிலில் வந்து இருந்தார் அப்படின்றது புது புக்கில் பாக்ஸில் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த வாழ்ந்த நாட்கள், இவர் எவ்வளவு கூட்டங்களில் பங்கேற்றாரு, எவ்வளவு தொலைவு வந்து பயணம் செஞ்சார், இந்த மாதிரி அக்யூரேட்டாக பெரியாருக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக இது TNPSCல நிறைய தடவை கேட்டிருக்காங்க, கேட்கவும் நிறைய சான்ஸ் இருக்குது. தம் வாழ்நாள் எவ்வளவு? 8600 நாளில் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் வந்து செஞ்சிருக்காரு. ஓகேவா? இவ்வளவு வாழ்நாளில் இவ்வளவு தூரம் வந்து பயணம் செஞ்சிருக்காரு. 10,700 கூட்டங்களில் பங்கேற்றிருக்காரு. மக்களுக்காக உரையாற்றின அந்த டைம் மட்டுமே 21,400 மணி நேரம் பேசியிருக்காரு. ஓகேவா? 1970ஆம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்டது. யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்பாங்க, 1970. இவர் இறந்து போறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்காங்க. 1970 பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட், நடுவண் அரசு 1978ஆம் ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. 1978 பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டாங்க. யாரு? மத்திய அரசு அல்லது நடுவண் அரசு வந்து பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட வருடம் 1978. ஓகேவா? இவ்வளோதான் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ். பெரியாரை பற்றி நம்ம ஜிஎஸ்லையுமே அதிகமாக வந்து படிப்போம். தமிழ் புக்கில் 9th new புக்கில் வந்து இருக்கும். ஓகேவா? நியூ புக்கில் 9th கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்கில் நமக்கு 6thலேயே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எங்கெங்கெல்லாம் பெரியாரை பற்றி இருந்தாலும் ஒரு லைன் விடாமல் கண்டிப்பாக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் படிக்கணும். கண்டிப்பாக TNPSCல இவரை பற்றி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இதோட நமக்கு உரைநடை வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் 2 சிம்பிளான கொஸ்டின் வந்து கேட்குறேன். அந்த 2 கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெரியாருக்கு நடுவண் அரசு எந்த ஆண்டு அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் அவர்களுக்கு நடுவண் அரசானது எந்த ஆண்டு அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? இது ரெண்டாவது கொஸ்டின். ஓகேவா? இந்த 2 கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் ஒரு பகுதி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.